மேற்கு தொகுதி சார்ந்த ஜமீர் அவர்கள் நான் வணக்கம்ண்ணா இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் சாத்தானின் பிள்ளைகள்னு சொன்னீங்களே அது இன்னும் இன்றைக்கி வரைக்கும் நிறைய விமர்சனங்கள் எழுந்து வந்தது அது நீங்கள் சொன்னது நோக்கம் என்னண்ணா இந்த சாத்தானியின் பிள்ளைகள் நான் சொல்லல அதாவது தேவனின் பிள்ளைகள் தான் கிறித்தவன் சொல்லுது அல்லாவின் பிள்ளைகளும் தான் எல்லா இஸ்லாம் மார்க்கம் சொல்லுது அப்படி இருக்க வேண்டியவங்க சாத்தானின் பிள்ளைகளாக மாறிட்டீங்களேன்னு சொன்னேன் அந்த வார்த்தை நீங்கள் கோபத்தில் பேசினாலும் நீ சரியாக தான் பேசியிருக்கேன் நான் நீண்ட காலமாக ஆதங்கத்தில் என் இன மக்கள் மீது இருந்த பற்றில் பெருங்காதலில் ஒரு எளிய மகன் ஒரு சாதாரண பின்புலத்திலிருந்து இவளை ஏறி வரும்போது என் கூட நிற்க வேண்டிய என் சொந்தங்கள் எல்லா வழியிலேயுமே அநீதியை இந்த மக்களுக்கு செய்த இயக்கங்களை ஆதரித்து நிற்கிறதுல ஒரு வழி எனக்கு இருக்குது அப்போ அந்த வழி அந்த கோபத்தில் நீங்கள் வந்து தொடர்ச்சியாக அநீதி தவறுன்னு தெரிஞ்சு அதை எதிர்த்திருக்க வேண்டிய நீங்கள் அதற்கு துணை நின்று துணை நின்று தேவனின் பிள்ளைகளாக இருக்க வேண்டிய நீங்கள் சாத்தானின் பிள்ளைகளாக மாறிவிட்டீர்களே அப்படின்னு தான் நான் பேசியிருக்கேன் அதுக்கு என் தம்பி அதுக்கு ஒரு இஸ்லாமிய தம்பி நீங்கள் சாத்தானின் பிள்ளைகளாக மாறிவிட்டீர்களே என்று நீங்கள் சொல்லியிருக்க கூடாது தப்பு சாத்தான்களே தான் என்று போட்டிருந்தான் நீங்க இப்படி பாருங்க எல்லா மார்க்கங்களும் சமயங்களும் அநீதிக்கு எதிராக இந்த பூமியில் பூத்தது தான் இருந்து புத்தன் தான் முதல்ல அவன் அவனுக்கு பிறகு ஒரு சமயமாக மாறும் என்று அவன் கருதல்ல உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன் அதற்கு பிறகு இயேசு இயேசு வந்து கிறித்தவ மதத்தை உருவாக்கலை அவருக்கு பிறகு வந்த ஜான்பால் போன்றவர்கள் தான் அதை இயேசு வந்து கிறித்தவர் இல்லை உங்களுக்கு புரிதுன்னு நினைக்கிறேன் இவர் பின்னாடி வந்தவர்கள் அந்த சமயத்தை கட்டமைத்து இயேசு இயேசு அந்த அந்த கோட்பாட்டை போதித்ததுனால அவரும் கிறித்தவர் என்று வருது அப்படிதான் நபிகள் எல்லாமே அநீதிகளுக்கு எதிராக கிளர்ந்திருந்தது தான் சொல்லப்போனால் இஸ்லாம் வந்து ஒரு மதமே கிடையாது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன் அது ஒரு புனிதமான வழி தூய வலி தான் இஸ்லாத்தில் மார்க்கம் என்று சொல்றோம் அதை திரும்ப திரும்ப அண்ணன் பழனி அவர்கள் இஸ்லாம் நாட் ரிலிஜன் இட்ஸ் ரெவல்யூஷன் சொல்றது காரணம் அதனால தான் அவர் சொல்றார் அப்ப புரட்சியால் பூத்த இந்த மார்க்கங்களும் இந்த மதங்களும் இந்த சமயங்களும் தொடர்ச்சியாக அநீதியை சகித்துக்கொண்டு அதற்கு துணை போவதை எப்படி ஏற்படும் இதுதான் கேள்வி இப்ப நான் சொல்லிட்டேங்க ஒவ்வொருத்தருக்கும் இந்த கேள்வி எழுந்தால் என்னுடைய ஆதங்கத்தில் என்னுடைய கோபத்தின் வெளிப்பாட்டில் இருக்கிற உண்மை அதனுடைய வழி உங்களுக்கு என் மொழியில் இருந்து புரியும் நீங்க எந்த அடிப்படையில் திமுக திமுகவின் ஆட்சியை நீங்க நியாயப்படுத்தி ஒன்று சொல்லுங்க இதே கிறிஸ்தவ இஸ்லாமியர் மக்கள்கிட்டே கேளுங்க ஒரு நன்மை இந்த திமுக திமுகவின் ஆட்சியில இந்த மக்களுக்கு நடந்திருக்குன்னு ஒன்று சொல்லுங்க கடைசி வரை அவங்க நமக்கு ஓட்டையை போட வேணாம் இன்னைக்கு இல்லை இதுவரை போடல இனிமேலும் போட வேணாம் நம்மளே சொல்லிடலாம் ஐயா நீங்க அது உதவி நீதிக்கு அப்புறம் இன்ப நீதி வருவார் அவருக்கும் போட்டு போங்கன்னு போயிடலாம் சொல்லுங்க முதல்ல இஸ்லாமிய கிறித்தவ மக்கள் தங்களை சிறுபான்மை என்று இந்த திமுகவினர் திராவிட கூட்டத்தினர் சொல்வதை ஏற்கிறார்களா இருக்கிறார்கள் இங்க இருக்கிற இஸ்லாமியன் இப்ப நான் ஒன்று கேட்கிறேன் எங்க அண்ணன் பழனி பாபா சிறுபான்மையா பெரும்பான்மையா பெரும்பான்மை கருணாநிதியையும் அவர் மகன் ஸ்டாலினும் உதயநிதியும் பெரும்பான்மையா சிறுபான்மை ஏன் நீ எப்படி ஜெயலிதா பெரும்பான்மையா எம்ஜிஆர் பெரும்பான்மையா இது என் தாய் நிலம் என் மொழி தமிழ் மொழி என் இனம் தமிழ் இனம் நான் விரும்பிய ஏற்றுக்கொண்ட வணங்குவதற்கு நபிகளின் வழியை அந்த மொழியை ஏற்று ஒரு மார்க்கத்தை ஏற்றிருக்கிறேன் மார்க்க வேண்டுமானால் இந்த நிலத்தில் குறைந்த எண்ணிக்கையில் இருக்கலாம் ஆனால் மொழியால் இனத்தான் நான் பெரும்பான்மை தேசியனத்தின் மகன் அத நீ யாரு ஓலகத்திலே மொழி வழி தான் நீ இனங்கள் பிரிக்கப்படுது அப்படி பார்த்தால் நீ சிறுபான்மை நீ சாதி வாரியை ஏன் கணக்கெடுக்க மாட்டேங்கிற என்னன்னா நீ யார் மீது எவ்வளவுன்னு தெரிஞ்சிடும் டா மூவாயிரம் வீட்டுக்காரனாடா முப்பது வருஷமா எங்களை ஆண்டு இருக்கீங்கன்னு வந்துடும் அப்போ திரும்ப திரும்ப ஆதையே சொல்லி இல்லை சிறுபான்மை மக்கள் என்றால் எங்களுக்கு சலுகை கிடைக்கும் உனக்கு வேண்டியது சலுகையா உரிமையா சலுகையை தர நீயா அதான் கேள்வி இடஒதுக்கீடு கருணாநிதி கொடுத்தார் மூணு புள்ளி அஞ்சு விழுக்காடு இஸ்லாமிய மக்களுக்கு கருணாநிதி இருக்கிற இடத்தை கொடுத்தது அதானே அதான கேள்வி நீங்க உட்கார்ந்து இருக்கிற இடத்தை கொடுத்தது இந்த மூணு புள்ளி அஞ்சு விழுக்காட்டுக்காரன் தானே அவன் தானே அப்புறம் நீ இருக்கிற இடமே நான் போட்ட பிச்சை அப்புறம் நீ என்ன எனக்கு பிச்சை போடுறது உன் தட்டுல கிடக்கிற என்னோட காசு இந்த கோபத்தில் தான் சொல்லுவேன் இன்னும் சொல்லுவேன் மறுபடியும் மறுபடியும் அவங்களுக்கு ஓட்டு போட்டு என்னை தோக்கடிச்சா இன்னும் சொல்லுவேன் நீங்க நல்ல அரசியல் உருவாவதற்கு இந்த நிலத்தில் நல்ல அரசியல் உருவாவதற்கு காரணமாக இருந்த மக்கள் இஸ்லாமிய கிறித்தவ மக்கள் தூய அரசியல் மலர்வதற்கு இந்த மண்ணில் காரணமாக இருந்த மக்கள் இஸ்லாமிய கிறித்தவ மக்கள் இருந்திருக்கணும் எத்தனை நாளைக்கு நீ பிஜேபி பூச்சாண்டியை காட்டுவான் அவன் நீ பயந்துகிட்டு இருப்ப நான் இந்த மகன் சொல்கிறேன் நான் பெரிய அதிகாரத்தில் இல்லாத மகன் சொல்கிறேன் என்னையை தாண்டி தாண்டா நீ இந்த பேனா வைக்கணும் என்னை தாண்டி தாண்டா நீ ஏர்போர்ட்டை கட்டணும் என்னை தாண்டி தாண்டா நீ இந்த மண்ணை எடுக்கணும் என்னை தாண்டி தாண்டா நீ இந்த அணு உலையை அன்னையை நீட்டிக்கணும் சொல்ல சொல்கிறில்ல அப்படி நீ என்ன சொல்ல அப்படி நீ என்ன சொன்னோம் பிஜேபி வராது வர விட மாட்டேன் அதற்காகவே நாங்கள் இவ்வளவு இயக்க இருக்கோம் இவ்வளவு அதிகாரம் நாற்பது உறுப்பினர்கள் வச்சிருக்கோம் எங்களை தாண்டித்தான் பிஜேபி இந்த மண்ணில் வர முடியும் என்று ஒரு வார்த்தை சொன்னது உண்டா ஐயா கருணாநிதியோ அவர் மகனோ ஆனால் எளிய மகன் நான் இன்னைக்கு சொல்றேன் என்னைக்கு சொல்றேன் அல்லாமே சொல்றேன் நான் இருக்கிறவரை பிஜேபி வளரா சொல்லு சொல்ல சொல்லு அப்படி சொல்ல சொல்லு சொல்ல சொல்லு இந்த திமுகவுக்காக பாடுபடுகிற கிறிஸ்தவ பெருமக்கள் ஆயர் பெருமக்கள் மதகுருமார்கள் போதகர்கள் யாரும் சொல்ல சொல்லு திமுக இருக்கிற வரை பிஜேபி வராது நீ கோல கருணாநிதியின் பிள்ளைகள் பிரபாகரன் பிள்ளைகள் என்னைய தாண்டிதான் திரும்பி வர விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்ல என் வீட்ல நான் வாயில் காவலன் போடுவது திருடனை திருடிட்டு ஓடும்போது விரட்டி பிடிக்கல தம்பி திருடா வரும்போதே அடிச்சு பிடிக்கத்தான் தடுத்து பிடிக்கத்தான் அப்படிதான் ஊர் எல்லையில் வந்துருவான் சீமானுக்கு போட்டா வந்துருவான் அட கேனப்ப என் மகனே சீமானுக்கு போட்டா சீமானாண்டா வருவான் பிஜேபி வராது எனக்கு போடல உனக்கு தான் போட்டான் மூணு முறை எப்படி பிஜேபி வந்தான் வந்தான் இப்பவும் பேசாம பாரு எப்ப இப்ப இந்த இருபத்தி ஆறு தேர்தல் சீமானுங்க போடாத பிஜேபி வந்துடும் டேய் பயந்த அங்கோலி பயில்கள்ட்ட போய் நாட்டை கொடுத்துட்டு போயிட்டு இருக்கிற நீனு குப்பையை கொட்டவன தடுக்க முடியல கேரளா வந்து வண்டி வண்டியா குப்பை ஏய் தரா உண்டை உள்ள விட்டது புடா தூக்குடா அந்த லாரியோட பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி ரெண்டு வரை உள்ள போட்டா வருவானா இப்ப நம்ம சண்டை போட்டதுனால கேரளாவிலிருந்து ஆளுக்கு வந்து அது இவன் இன்னொன்னு அவன் வந்து அள்ளிட்டு போறானா இருக்குது ஒரு இடத்துல இவங்க இந்த மக்களுக்காக நின்றது இல்லை இன்னும் நம்பிக்கிட்டு திமுகவுக்கு தான் பிஜேபி வராது இப்போ வந்துருச்சு இப்போ வாதத்தில் துருப்பவன் அவதூற கையில் எடுப்பான் அப்படின்ற மாதிரி அணு ஆயுதங்களை விட அவதூறு ரொம்பவே பெரிய ஆயுதம் அப்படின்ற மாதிரி நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானவர்கள் பேசக்கூடிய விஷயங்களை சிறு சிறு துண்டுகளா வெட்டி ஒட்டி சமூக வலைதளங்கள்ல அதை பரவு விட்டு இப்படி பேசிட்டாரு அப்படி பேசிட்டாரு அப்படின்னு சீமானவர்கள் பத்தி அவதூறு கருத்துக்களை பேசுவத ஒரு கூட்டமானது வழக்கமா வச்சிருக்கோம் இப்படி இருக்கும் சூழல்ல சீமானவர்கள் ஒருமுறை கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்கள் தற்போது சாத்தானின் பிள்ளைகளாக மாறிவிட்டாங்க அப்படின்னு சொல்லி இருப்பாரு அதாவது கிறிஸ்தவர்கள் வார வாரம் சர்ச்சுக்கு போயிட்டு கடவுள் அப்படி நடக்க சொன்னாரு இப்படி நடக்க சொன்னாரு அப்படின்ற வேத பாடங்களை போதனையை கேட்டுட்டு கடவுள் இப்படி நடக்க சொன்னாரு அப்படி நடக்க சொன்னாரு அப்படின்னு வாரவாரம் போதனைகளை கேட்டுவிட்டு இதே போல இஸ்லாமியர்கள் ஒரு நாளைக்கு ஐந்து வேலை துழுவத வழக்கமா வச்சுக்கிட்டு அதாவது இந்த இரண்டு மதங்களும் தங்கள் கடவுள்கள் சொன்ன விஷயங்களை மனசுல எப்போதுமே வச்சிருக்க மாதிரி இருக்கும் சூழல்ல திமுக கட்சிக்கு வாக்களிப்பது ஏன் அப்படின்ற தான் கிறிஸ்தவ இஸ்லாமியர்கள் வந்து தற்போது சாத்தானின் பிள்ளைகளாக மாறிவிட்டாங்க அப்படின்னு சொல்லி இப்படி இருக்கும் சூழல்ல இளைஞர் ஒருவர் சீமானவர்களை பார்த்து இஸ்லாமிய மற்றும் கிறிஸ்தவ மக்களை சாத்தானின் பிள்ளைகள் அப்படின்னு நீங்க சொன்னது இன்னைக்கு வரைக்கும் பேசப்படுது அத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்க கிறிஸ்தவர்களை பொறுத்தவரை பைபிள்ல தேவனுடைய பிள்ளைகள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இஸ்லாம பொறுத்தவரை குரான்ல அல்லாவின் பிள்ளைகள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு ஆனா இப்படி தேவனுடைய பிள்ளைகள் அல்லாவின் பிள்ளைகளாக இருந்துகிட்டு அநீதிக்கு துணை போகிற மாதிரி எல்லா வகையிலுமே அநீதிகளை விளைவிக்கக்கூடிய திமுக கட்சிக்கு தங்களோட வாக்குகளை செலுத்தி தான் அந்த ஒரு விரக்தியில தான் நான் அப்படி சொன்னேன் அதாவது மாறி விட்டாங்க அப்படின்னு தான் நான் சொன்னேன் தமிழ்நாட்டில் மொத்தமா மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் வாக்கு விழுக்காடானது இந்த கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்கள் கிட்ட தான் இருக்கு இவங்க ஓட்டு போடுறது தான் திமுக ஒரு அடித்தளம் அப்படின்னே சொல்லலாம் நீங்க திமுகவுக்கே வேணா தொடர்ந்து ஓட்டு போட்டுக்கோங்க அது பத்தி எனக்கு பிரச்சனை இல்ல ஆனா திமுகவுக்கு இதுக்காக தான் ஓட்டு போடுறோம் அப்படின்னு ஏதாவது ஒரே ஒரு நல்ல விஷயத்தை மட்டும் சொல்லிருங்க எல்லா வகையிலுமே அநீதி இழைக்கக்கூடிய திமுகவுக்கு இவங்க வந்து ஆதரவா இருப்பதனால தான் எனக்கு இப்படி கோபம் வருது ஒரு எளிய பின்புலம் கொண்ட பிள்ளையா இருந்துகிட்டு நல்ல நல்ல கருத்துக்களை முன் வச்சு நான் களத்துல நிக்கிறேன் எனவே நல்வழியில நடக்க சொன்ன உங்க அல்லாவோ ஜீசஸோ சொன்னதுபடி நீங்க இல்லாம திமுகவுக்கு ஆதரவா இருப்பதுதான் சரியில்லை இதுக்கு பொதுவா ஒரு காரணம் என்ன சொல்லுவாங்கன்னா பாஜக உள்ள வந்துரும் தான் நாங்க திமுகவுக்கு ஓட்டு போடுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க ஆனா திமுக வந்து பாஜக உள்ள வந்துரும் உள்ள வந்துரும் அப்படின்னு சொல்லி உங்களை பயத்துல வச்சுக்கிட்டு தான் ஒவ்வொரு தடவையும் ஓட்டு வாங்குவாங்க ஆனா நான் சொல்றேன் பாஜகவை உள்ள வரவே விட மாட்டேன் எனக்கு ஓட்டு போடுங்க நான் ரொம்பவே உறுதியாவே சொல்றேன் நான் வந்து சும்மா பயங்காட்டி பயங்காட்டி ஓட்டு வாங்கக்கூடிய ஆள் கிடையாது நான் உறுதியாவே சொல்றேன் பாஜக நான் உள்ள வரவிட மாட்டேன் சீமானுக்கு போட்டா திமுகவுக்கு வாக்கு குறைஞ்சிரும் இதனால பிஜேபி உள்ள வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க ஆனா அப்படியெல்லாம் கிடையாது சீமானுக்கு போட்டா சீமான் தான் வருவான் அப்படின்னு தனக்கு கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் வந்து தன்னோட கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு